அகில இந்திய LIC முகவர்கள் சங்கம் நடத்தும் கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டமானது புதுக்கோட்டை கிளையின் தலைவர் கே என் கே ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. LIC ஆரம்பித்த காலத்தில் முகவர்களுக்கான வழங்கிய கமிஷன் போதாது என்றும் முகவர்களுக்கு கமிஷனை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் ஆண்டாண்டு காலமாக போராடி வரும் நிலையில் ஏற்கனவே வழங்கி வரும் கமிஷனிலேயே ஏழு சதவீதம் குறைத்து அறிவிப்பினை வெளியிட்டதை கண்டித்து கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் புதுக்கோட்டை LIC அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான முகவர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர்.
நம்மளுடைய கிளை தலைவர் கே என் கே ஆறுமுகம் அவர்கள் நடத்தி கொடுக்க அன்புடன் வேண்டுகிறேன்.
இகாட் நமது அமைப்பு முகவர்களுக்காக முகவர்களுக்காக முகவர்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்பு இன்று முன்னெடுத்திருக்கும் நிகழ்வு என்னவென்றால், முகவர்கள் கிளை, அதாவது LIC ஆரம்பிக்கப்பட்ட நாள் நாளில் முதல் நாளில் கொடுக்கப்பட்ட கமிஷனை உயர்த்தி வழங்கு, இன்றைய உள்ள சூழ்நிலைக்கு உயர்த்தி வழங்குன்னு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
இவ்வளவு நாள் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்கள் என்பது வேறு, தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டம் என்பது நமது வயிற்றுக்கு உழைவிக்கக்கூடிய இந்த ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டமானது இப்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு நாட்களாக ஜிஎஸ்டியை குறைப்போம், ஐஆர்டியை எதிர்க்கிறோம், பல போராட்டங்களை நாம் நடத்தியுள்ளோம். ஆனால் இப்போது போராட்டமானது நம்மளை மிகப்பெரிய மடைமாற்றும் விதமாக அழகாக பிரித்து விட்டார்கள். உனக்காக நீ முதலில் போராடு, அப்புறம் மற்றவங்க பார்த்துக் கொள்ளலாம் என்று. இது இது போன்ற ஒரு வரலாறு இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து நடைபெற்றதே கிடையாது. இப்படி ஒரு கமிஷன் குறைப்பு நடவடிக்கையை எப்படி ஒரு தைரியமாக எடுத்தார்கள் என்று யாருக்கும் தெரியவே இல்லை. யாரும் ஆலோசித்ததும் கிடையாது, எந்த ஒரு சங்கத்தையும் கேட்டதும் கிடையாது. அவர்கள் நோக்கத்திற்கு ஏழு பெர்சன்ட் கமிஷனை குறைத்து நாம் ஏற்கனவே உள்ள விலைவாசிக்கு தாங்க முடியாமல் போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே நமக்கு ஏழு பெர்சன்ட் கமிஷனை குறைக்கப்பது என்பது மாபெரும் அடியாகும். போனஸ் கமிஷன் கிடையாது என்று ஒரு பாலிசி அறிவித்தார்கள். அப்போதே நாம் அதற்கு எந்த விதமான எதிர்ப்பு கொடுக்காமல் அந்த பாலிசியை விற்காமல் நாம் தவிர்த்தோம். ஆனால் இப்போது வேறு வழியே இல்லாமல் நீங்கள் இந்த இப்படிப்பட்ட பாலிசியை விற்றே ஆக வேண்டும் என்று கொண்டு வந்து விட்டார்கள். முப்பத்து நம்மளுடைய கமிஷனை ஏற்கனவே உள்ள கமிஷனை வாங்காமல் விடவே மாட்டோம். அப்படி ஒரு நிலை வறுமையானால் நான் LIC நாம் நீடிப்பதற்கு அர்த்தமே கிடையாது.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், LICயை பாதுகாப்போம். வாழிய வாழிய வாழியவே திகாய் சங்கம் வாழியவே. குறைக்காதே, குறைக்காதே, முகவர்களின் கமிஷனை குறைக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஐஆர்டிஏவின் ஆணவ போக்கை கண்டிக்கிறோம். அடிக்காதே, அடிக்காதே, முகவர்களின் வயிற்றில் அடிக்காதே. குறைக்காதே, குறைக்காதே, முகவர்களின் கமிஷனை குறைக்காதே.
கடந்த ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஐஆர்ஏ அடி அறிவுறுத்தலின்படி, மத்திய அரசுடைய அறிவுறுத்தலின்படி நம்முடைய எல்ஐசி நிர்வாகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அது என்னவென்றால், முகவர்களுக்கான கமிஷனை குறைப்பது. கமிஷனை குறைக்க வேண்டும் என்று ஐஆர்ஏ பரிந்துரைத்ததை நம்மளுடைய எல்ஐசி நிர்வாகம் ஏற்றுக்கொண்டு அதை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பா அந்த கமிஷன் எவ்வளவு குறைச்சிருக்காங்க அப்படின்னாக்கா வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து ஏழு பெர்சன்ட் கமிஷனை குறைச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சுல இருந்து சாரி ஏழு பெர்சன்ட் கமிஷன் வந்து குறைச்சிருக்காங்க.
லிகாய் அகில இந்திய எல்ஐசி முகவர் சங்கத்தின் கோரிக்கை என்னவென்றால், முகவர்களுக்கு எல்ஐசி காலம் ஆரம்பிக்க ஆரம்பித்ததிலிருந்து கமிஷனை உயர்த்தாமல் அதே கமிஷனை வழங்கி கொண்டு வந்தனர். இன்று உள்ள விலைவாசிக்கு எங்களுக்கு கமிஷனை உயர்த்தி கொடுங்கள் என போராடி கொண்டு வந்தோம். ஆனால் இன்று ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஐஆர்டிஐ அறிவுறுத்தல்படி எங்களது கமிஷனை ஏழு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. எங்களுடைய வயிற்றில் அடிச்சிருக்காங்க. பதினாலு லட்சம் முகவர்கள் எல்ஐசியை மட்டும்தான் நம்பியிருக்கோம். இந்தியாவில் பதினாலு லட்சம் முகவர்கள், வேறு தொழிலே இல்லை, எல்ஐசி தான் எங்களுக்கு தொழில். ஆனால் கமிஷனை குறைச்சதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில், இன்றைக்கி உள்ள விலைவாசி ஏற்றத்தில் நாங்கள் குடும்பம் நடத்துறதுக்கு எல்ஐசி மட்டும்தான் எங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக நினச்சிட்டு இருக்கோம். எங்களோட வயிற்றில் அடித்தா நாங்கள் எப்படி கிராமப்புறத்தில் போய் பாலிசியை விற்கிறது? பாலிசிலையும் ஒரு குழப்பம் பண்ணிக்கிறாங்க. ஒன்று பத்தில் பாலிசி என்னென்னா, இது வரைக்கும் ஒரு லட்ச ரூபா பாலிசி இருந்துச்சு. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் ரூபா கிராமத்தில் கட்டுவாங்க. ஆறு மாதமாக கட்டுவாங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி ஐநூறு கட்டுவாங்க. அவங்க ஈஸியாக இருந்துச்சு. இப்போ ரெண்டு லட்சமாக மாற்றிட்டாங்க. ஒரு பிரீமியமே பதினாறாயிரம் பதினேழாயிரம் வந்துடுது. பிரீமியமே சாதாரண கிராமத்தில் ஒரு கற்பாயி ஒரு சுப்பன் பிரீமியம் கட்ட முடியாது. பதினேழாயிரம் ரூபா பிரீமியம் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாக்கிக்கிறாங்க. இதை பிரீமியத்தை குறைச்சி பழையபடி கொண்டு வரணும். புது பாலிசி நீ ஏற்றிருந்தாலும் சாமானிய மக்களுக்காக பழைய பாலிசிகளை அதே பிரீமியத்தில் கொண்டு வரணும்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். எங்களுடைய கமிஷனை கை வைக்கவே கூடாதுங்கிறதுல நாங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கோம். காரணம், எங்களுடைய வாழ்வாதாரமே கமிஷன் தான்.